Mind blowing Vellore.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவநேய செல்வர்களே, வேலூர் காட்பாடி காந்தி நகர் ஸ்ரீ சாரதா வித்யாலயா பள்ளியிலே பத்து நாள் சைவ பயிற்சி வகுப்பு என்பதை ஒன்றாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை வெகு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே தேவாரம், திருவாசகம் உள்ளிட்ட பன்னிரு திருமுறைகளையும் இந்த சிவ வழிபாட்டுக்குரிய கைலாய வாத்தியம் போன்ற எல்லாம் அற்புதமாக இங்கே பயிற்று கொண்டு பயிற்றுவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே இன்றைய மாணவியாக இருக்கக்கூடிய இந்த பயிற்சி வகுப்பிலே மாணவியாக இருக்கக்கூடிய காயத்ரி ஸ்ரீ அவர்கள் ஒரு அற்புதமான இசை வளத்தோடு பாடிக்கொண்டிருக்கிறார்கள். சுவாமி சுந்தரமூர்த்தி சுவாமி அருளி செய்த திருத்தொண்ட தொகையை மனனம் செய்து பாராயணம் செய்து பிசிறு தட்டாமல் இசையோடு பாடுகிறார்கள். கேட்டு மகிழ்வோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
தில்லை வாழந்த நதமடியார் குமடியே திருநீல கண்டத்து குயவனார்க்கடியே இல்லையே என்னாதைய பகை குமடியே இளையாண்டன் குடிமாறனடியார் குமடியே வெல்லுமான் மிக வல்லமை பொருளுக்கடியே விரை புரசு கொன்றையா மீண்டார்க்கடியே அள்ளி மென் முல்லையதரமணீதிற்கடியே ஆரூரன் ஆரூரி நம்மானு காலே மடிந்த வேல் நம்பி எரி பத்தற்கடியே ஏனாதிநாதந்த நடியார் குமடியே கலைமலிந்த சீர் நம்பி கண்ணப்பர் கடியே கடலூரில் கலை என்ற நடியார் குமடியே மலை மழிந்த தோள் வள்ளல் மாட கஞ்சாறன் எஞ்சாத வாட்டாய நடியார் குமடியே அலைமழிந்த புகழ் மங்கையானாயர் கடியே ஆரூரன் ஆரூரி நம்மானு காலே மும்மையார் உலகாண்ட மூர்த்தி குமடியே முருகனுக்கு மூர்த்திட பசுமதி குமடியே செம்மையே திருநாளை கோவார் குமடியே திருப்புரிப்பு கொண்டதம்மடியார் குமடியே மெய்மையே திருவேலி வழிபடா நிற்க வெகுடு தாளை தாழ் மழுவினால் எரிந்த அம்மையாரடி சண்டு பெருமானுக்கடியே ஆரூரன் ஆரூரி நம்மானு காலே.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம Mind Blowing Vellore YouTube சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, லைக் பட்டன் அழுத்தி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் Mind Blowing Vellore YouTube சேனலின் நன்றி, வணக்கம்.